மீன ராசி அன்பர்களுக்கு ஜூலை மாதத்தில் நடக்கக்கூடிய கிரக பெயர்ச்சிகளின் பலன்களும் அதனால் நடக்கக்கூடிய மேன்மைகள் எப்பேற்பட்ட அற்புதமான அமைவுகளை உண்டாக்குதுன்றதை இந்த காணொலியில தெளிவா விவரமா நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்குங்க. அப்பதான் அடுத்தடுத்த காணொலிகள் உங்களை உடனடியாக வந்து அடையும். மீனராசி அன்பர்கள் தன்னம்பிக்கை கொண்டவங்க, எதையும் பேசி செய்யறதை விட செயல்ல காட்டணும்னு நினைப்பீங்க. அப்படி கடந்த காலகட்டங்களில் எப்போ விரயச்சனி உங்களுக்கு ஆரம்பமாச்சோ அப்ப இருந்து நிறைய விரயங்களையும் மன உளைச்சலையும் ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்றீங்க. பட் அதற்குரிய ரிசல்ட் எதுவுமே உங்களுக்கு கிடைக்கல. என்ன ரிஸ்க் எடுத்தாலும் நைன்டி நைன் பர்சன்ட் முடிச்சு கம்ப்ளீட் பண்ற நேரத்துல காரணம் இல்லாம ரிஜெக்ட் ஆகுது. உங்களுக்காகவே தேவையில்லாத பிரச்சனைகள் எல்லாம் நடக்குது. கடைசியில் அது உங்களையே வந்து பாதிக்குது. உங்களோட இருக்கிறவங்களே உங்களை புரிஞ்சிக்காம உங்களை காயப்படுத்தக்கூடிய நிலைமைகள் உருவாகுது. என்ன எஃபர்ட் போட்டாலும் அந்த எஃபர்ட் டோட்டலா மறுபடியும் ஜீரோலயே வந்து நிக்கிற நிலைமையை சந்திக்கிறீங்க. இதனால கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா வளர்ச்சி அடைய வேண்டிய நீங்க அப்படியே சரிவுகளை சந்திச்சு போய் என்னவோ நெருக்கடிகள், தேவையில்லா கடன் சுமைகள் அதிகரிக்கக்கூடிய நிலைமைகளுக்கு ஆளாகக்கூடிய சூழலை சந்திச்சுக்கிட்டு இருக்கிறீங்க. அதுலயும் உங்களுடைய ராசி குரு பகவானின் ஆதிக்கத்தில் பிறந்தது. அப்போ நேர்மையா இருக்கிறதுன்னு நினைக்கிறது மட்டும் இல்லாம ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட் யதார்த்தமா இருக்கணும்னு நினைப்பீங்க, உண்மையா இருக்கணும்னு நினைப்பீங்க. ஒருத்தர் மேல பாசம் வச்சாலும் அளவுக்கு அதிகமா வைப்பீங்க. அது என்னவோ யார் மேல நீங்க அன்பு பாசம் வைக்கிறீங்களோ கடைசியில் அவங்களே உங்களை காயப்படுத்தக்கூடிய நிலைமையும் உங்களை விட்டு விலகி போகக்கூடிய நிலைமைகளும் உருவாகுது. குடும்பத்துல தேவையில்லாத கசப்பான சில விஷயங்கள் எல்லாத்தையும் கடந்த காலகட்டங்களில் நிறைய சந்திச்சுக்கிட்டு இருக்கிறீங்க. ஒரு நாள் சந்தோஷமா இருந்தா ஒரு வாரம் பூரா வருத்தப்படுற மாதிரி ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து நிக்குது. இதுல பிசினஸ் ரீதியில் இருக்கிறவங்களுக்கு பயங்கரமான அடி, கூட இருக்கிறவங்களே ஒத்துழைப்பு கொடுக்க மாட்டேன்றாங்க. எல்லாமே உங்களுக்கு வேலை செய்யற ஆட்கள்ல இருந்து எல்லாமே உங்களுக்கு எதிர்மறைவா இருக்கு. பணம் கொடுத்தா கொடுத்ததுக்கு அப்புறம் உங்களுக்கு வந்து சேர வேண்டிய அந்த பொருள் சேர மாட்டேங்குது. அதே நேரத்துல எல்லாம் ரெடி பண்ணி நீங்க உங்களுடைய ப்ராஜெக்டை கொண்டு போய் அவங்க கிட்ட சேர்த்தனதுக்கு அப்புறம் வர வேண்டிய பணம் வந்து சேர மாட்டேங்குது. இப்படி வாங்காத கடனுக்கு வட்டியை கட்டக்கூடிய நிலைமைக்கு ஆளாகி தொழில் அடுத்து அடுத்து கொண்டு போகணும்ட்டு லோன் வாங்கி இன்னும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி இன்னும் சில நமக்கு ஆர்டர்லாம் கிடைச்சிருக்குன்ற நம்பிக்கையில இறங்கி செய்த நீங்க கடைசியில் அந்த ஆர்டர் எல்லாம் ரெடி பண்ணி கொடுக்குற எக்ஸிக்யூட் பண்ணி கொடுக்குற நேரத்துல ஆர்டர் அவங்க ரிஜெக்ட் ஆகக்கூடிய சில நிலைமைகளை சந்திக்கக்கூடிய நிலைக்கு ஆளாயிருப்பீங்க. அதனால என்ன இருக்கும், கொடுக்குற ஆர்டரும் கேன்சல் ஆயிடுச்சு, இங்க எல்லாம் ரெடி பண்ணி வச்சதும் பண்ண முடியல. இது என்ன ஆயிடுச்சுன்னா நம்ம லோன் கட்டி வெளியில வந்தா பிரச்சனை இல்லையேன்ற அளவுக்கெல்லாம் பாதிப்புகளை சந்திச்சவங்க தான் அதிக அளவுல மீனராசி என்பவர்கள். பட் இவ்வளவும் தாண்டி ஒரு புறம் நாலாம் பாவத்துல குரு இருக்கிறாரு, அதே வீட்டிலே உங்களுக்கு ஆறாம் அதிபதி சூரியனும் இணைஞ்சு நிற்கிறாரு பதினேழாம் தேதிக்கு மேலே. அதற்கு முன்னாடி வரைக்கும் மூன்றாம் பாவத்துல சூரியன் இருக்க போறார். அப்போ பதினேழாம் தேதி வரைக்கும் பதினேழாம் தேதி வரைக்கும் உங்களுக்கு பாசிட்டிவான ஒரு அருமையான நேரம். அந்த நேரத்துல எப்பேற்பட்ட நெகட்டிவான பிரச்சனைகளையும் சரி செய்திடலாம். உங்க வேலையில் இருக்கக்கூடிய சிக்கலை சரி செய்திடலாம். உங்களுக்கு வந்து ரொம்ப நாளா தடையா இது இருக்குன்னா அந்த தடையை உடைக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரம் ஜூலை மாசம் பதினேழாம் தேதி வரைக்கும். எதுல மூவ் பண்ணாலும் அது சக்சஸ்ஃபுல் அழைச்சிடும். அதுலயும் ஜூன் மாசம் பதினேழாம் தேதிக்கு மேல அம்மா தாய் பிளஸ் உங்க ஆரோக்கியம், இதை ரெண்டையும் ரொம்ப கவனமா பார்த்துக்கணும். ஆரோக்கிய ரீதியில ஏதாவது ஒரு பிரச்சனை வராம கேர்ஃபுல்லா இருக்கணும். அதே நேரத்துல உங்களுக்கு ஆறாம் பாவத்துல இருக்கக்கூடிய கிரகம் யாருன்னா செவ்வாய் பகவான். அவர் இந்த மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரைக்கும் அங்கதான் இருப்பார். அப்போ அடுத்தவங்க கிட்ட கொடுக்குற வாக்கு யோசிச்சு கொடுங்க, அவசரப்பட்டு கொடுத்துடாதீங்க. அதே நேரத்துல குடும்ப ரீதியில கணவன் மனைவிக்குள்ள இருக்கக்கூடிய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கை பேசி சரி பண்ண பாருங்க. வெட்டிங்கன்னா அது பெருசாயிடும். அதுல ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். அடுத்தது மற்றவர்களை நம்பி கொடுக்கிற பண விஷயத்துல ரொம்ப எச்சரிக்கையுடன் கவனத்துடன் செயல்படுங்க. வாங்கின பணத்தை ஏதாவது ஒருத்தர் கொடுக்கணும் போராடுறீங்க, பட் அதற்குரிய கமிட்மெண்ட் கரெக்டா ஆகலன்னு நினைக்க வேண்டாம். கொஞ்சம் ரிஸ்க் எடுத்தீங்கன்னா இந்த நேரத்துல அது ஆயிடும். உங்க வாழ்க்கையில அடுத்தடுத்து கிரக பயிற்சிகள் என ராகு உங்களுக்கு பன்னிரெண்டாம் பாவத்திலையும் கேது ஆறாம் பாவத்துல இருக்கிறதுனால ஹண்ட்ரட் பர்சன்ட் வரக்கூடிய காலம் உங்களுக்கு பெரிய லெவல்ல சக்சஸ்ஃபுல்லா இருக்கிறதுனால உங்களுடைய ஒட்டுமொத்த கடனும் தீரக்கூடிய ஒரு கால நேரமா உங்களுக்கு அமைய போகுது. அதற்குரிய வழிகள் இந்த இடத்துல பிறக்க போகுது. சிலருக்கு திடீர் அதிர்ஷ்டங்கள் கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. அதனால முயற்சியை ஸ்ட்ராங் பண்ணுங்க. உங்க வேலையில பெரும் மாற்றங்கள் கிடைக்க போகுது. வேலையில் இத்தனை நாள் இருந்த மன குழப்பங்கள் நீங்கி உங்களுக்கு இருந்த ப்ரெஷர் டவுன் ஆகி ஒரு நல்ல மேனேஜ்மெண்ட் உருவாக்குற நேரமா உருவாக்க போகுது. அதுலயும் குறிப்பா மீனராசி அன்பர்களுக்கு தான் தன்னுடைய தந்தை ரீதியில் இருக்கக்கூடிய ஆரோக்கிய விஷயத்துல சற்று கவனத்தோட இருங்க. தந்தை வழி சொத்துக்களிலும் ரொம்ப எச்சரிக்கையா இருங்க. இது ரெண்டு விஷயத்திலையும் தேவையில்லாத எதிர்ப்புகள் உருவாகும், மறைமுக எதிரிகளும் உருவாகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கவனத்துடன் இருந்தீங்கன்னா அதை அழகா டீல் பண்ணி சமாளிச்சு வெளியில வந்துடலாம். மேற்கொண்டு வெளிநாடு முயற்சிகள் கிடைச்சதுன்னா யோசிக்க வேண்டாம், மூவ் பண்ணுங்க, சக்சஸ்ஃபுல் பண்ணுங்க. வெளிநாடு வாய்ப்புகள் கிடைச்சா கிளம்பிடுங்க. அதே போல நீங்க இருக்கிற வீடு பூர்வீக வீடா இருந்தாலும் அப்பா சம்பாரிச்ச வீடு அப்படின்னு இருந்தாலும் இடமாற்றங்கள் பண்ணிக்கிறது கொஞ்சம் பெட்டர். தான் பிறந்த ஊரை விட்டு கொஞ்சம் தொலைவில் போய் நீங்க கொஞ்ச நாள் இந்த வரக்கூடிய காலகட்டங்களில் நீங்க இருந்து நீங்க உங்களுடைய வேலைகளை செய்ய வாய்ப்பு கிடைச்சா யோசிக்கவே வேண்டாம், அதை செஞ்சிருங்க. மேற்கொண்டு உங்களுடைய குடும்ப ரீதியில உங்களோட பிறந்தவர்கள், உடன் பிறந்தவங்களால சில மன கசப்புகளோ மன உளைச்சலோ உண்டாக வாய்ப்புகள் இருக்கு. அதை நினைச்சு வருத்தம் அடைகிறத விட அதை சரி செய்ய என்ன பண்ணணுமோ அதற்குரிய முயற்சிகள் எடுங்க. ஆட்டோமேட்டிக்கா அதற்குரிய தீர்வுகள் கிடைச்சிடும். மொத்தத்துல மீனராசி அன்பர்கள் நம்பி சில ஏமாற்றங்களை சந்திச்சீங்க, அதற்கு பதிலடி கொடுப்பீங்க. ஒரு நல்ல வளர்ச்சி பாதையை நோக்கி பயணம் பண்ண போறீங்க. குரூப் ஒன் எக்ஸாம் இந்த மாதிரி நிறைய விஷயங்களில் அரசு அரசாங்க வேலையில அமரணுன்ற முயற்சிகளுக்கு பரீட்சை எழுதி ஜஸ்ட் ஒரு மார்க் அரை மார்க்குலயே மிஸ் ஆகி மிஸ் பண்ணியிருப்பீங்க. ஆனா அதற்கு இப்போ நீங்க வந்து கம்பல்சரி சக்சஸ் அடையக்கூடிய ஒரு நேரமா உங்களுக்கு அமைய போகுது. குறிப்பா சொல்லணும்னா உங்களுடைய வாழ்க்கையில வீடு கட்ட வாய்ப்பு கிடைச்சா கட்ட ஆரம்பிச்சிடுங்க. பூமி வாங்குறதுக்கு வாய்ப்பு கிடைச்சாலும் பண்ணுங்க. பட் அதே ஒரு வாகனம், ஒரு வண்டி வாகனங்கள் சார்ந்த விஷயங்களை சற்று நீங்க இந்த நேரத்துல செய்யறது சிறந்ததல்ல, கொஞ்சம் பொறுமையா செய்யறது நல்லது. அதே நேரத்துல நீங்க செய்யக்கூடாத சில விஷயங்கள் என்னன்னா, அடுத்தவங்களை நம்பி ஜாமீன் கையெழுத்து போடுறது, நான் பாத்துக்கிறேன் நானாச்சி அப்படின்ற மாதிரியான வாக்குறுதி கொடுக்கறதுல ரொம்ப எச்சரிக்கையுடன் இருங்க. அவசரப்பட்டு கொடுத்துறாதீங்க. உங்களுக்கு மேல வேலை செய்யறவங்க, உங்களுக்கு கீழே வேலை செய்யறவங்ககிட்ட சற்று எச்சரிக்கையுடன் இருங்க. புதுசா தொழில் தொடங்கணும்னு நினைச்சீங்கன்னா கொஞ்சம் யோசிச்சு செயல்படுங்க. இருக்கிற தொழிலை ஸ்ட்ராங் பண்ணுங்க. வேலை மாற்றங்களை அமைச்சிடலாம்னு சிலர், நாம இருக்கிற இடத்துல எந்த வித மேனேஜ்மெண்ட் இல்லை, எதுவுமே நமக்கு சாதகமா இல்லை, இடமாற்றங்கள் பண்ணிக்கலாம், நம்ம வேற இடத்துக்கு வேலைக்கு போயிடலாம்ன்ற எண்ணம் இருக்கக்கூடியவங்க மற்ற இடத்துல வேலை கிடைச்சதுக்கு அப்புறம் மாறுங்க. அதற்கு முன்னாடி இந்த வேலையை விட்டுறாதீங்க. அந்த விஷயத்துல ரொம்ப கவனத்துடன் செயல்படுங்க. அதே நேரத்துல கம்பல்சரி நான் வந்து வேலையை விட்டுட்டு தொழிலை தொடங்கலாம்னு இருக்கிறவங்களும் சற்று உங்களுடைய ஜனன ஜாதகத்தை ஆராய்ந்ததுக்கு அப்புறம் எதையும் செய்யுங்க, அவசரப்பட்டுற வேண்டாம். மேற்கொண்டு உங்களது வாழ்க்கையில் ஆரோக்கிய ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் ஆட்டோமேட்டிக்காக சரியாகக்கூடிய வாய்ப்புகள் இங்கு இருக்கு. பெற்ற பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் சில மாற்றங்கள் பிறக்கும். அவங்களுடைய வாழ்க்கையில சில சுபகாரியங்களுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு அது இப்போ கை கொடுக்கும். சுப விஷயங்கள் குடும்பத்துல நடக்கிறது நல்லது. அதுலயும் அவர்களுடைய கல்வி ரீதியிலையும் நல்ல மேன்மைகளும் ஆரோக்கியமும் பிறக்கும். மேற்கொண்டு ஐம்பது வயதிற்கு மேல இருக்கிறவங்களுக்கு ஆரோக்கிய ரீதியில் ஓரளவுக்கு டெவலப்மெண்ட் இருக்கும். உங்களுக்கு வர வேண்டிய பணம் வராம இருக்குன்னு நினைச்சீங்கன்னா அது உங்களை வந்து சேரும். குறிப்பா மீனராசி அன்பர்கள், நான் கொஞ்சம் இடம் இருக்கு, விவசாயம் செய்து எவ்வளவோ ரிஸ்க் எடுத்து அந்த இடத்த நல்லா பராமரிப்பு பண்ணி இன்னைக்கு என் கடன் அடைக்கணுன்ற அளவுக்கு வெள்ளாமைகள் செய்து, ஆனா ஒவ்வொரு முறையும் எதிர்பார்க்கும் பொழுதெல்லாம் நஷ்டமாகுது, கடன் அதிகமாயிட்டே இருக்கு, இப்ப கடைசியில இடத்தையே கொடுத்துடலாம்ன்ற நிலைமைக்கெல்லாம் நான் வந்துட்டேன், எனக்கு என்ன செய்யறதுன்னு தெரியலன்ற குழப்பத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு கவலைகள் வேண்டாம். இடம் கொடுக்காமலேயே வளர்ச்சி பாதைக்கு செல்லக்கூடிய வழிகள் பிறக்கும். அதற்குரிய கிரக அமைப்புகள் இங்க இருக்கு. மூவ் பண்ணுங்க, சக்சஸ் கிடைக்கும்.